நம்ம குழந்தையா இருக்கும்போது கூட விழுந்தா நம்ம யார் ஹெல்ப்பையுமே எதிர்பார்க்கறதே இல்லை. எத்தனை வாட்டி விழுந்தாலும் எதையாவது பிடிச்சி எந்திரிச்சு தத்தி தத்தி நடக்க முயற்சி செய்வோம். ஆனால் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஏதாவது கஷ்டம் அப்படின்னா யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்மளோட முயற்சி அங்கே குறைஞ்சு போயிடுது. வாங்க அந்த கதையை பார்க்கலாம். ஒரு விவசாயி வளர்த்துட்டு வந்த வயசான பொதி சுமக்கும் கழுதை ஒன்று தவறி அவரோட தோட்டத்தில் இருக்கிற வறண்ட கிணத்துல விழுந்துடுது. உள்ளே விழுந்த கழுதை அலறிக்கிட்டே இருக்கு. விவசாயி அதை எப்படி காப்பாற்றணும்னு விடிய விடிய யோசிச்சு பார்க்குறாரு. ஒரு யோசனையும் தோணலை. காப்பாற்ற இருக்கிற எந்த முயற்சியுமே அந்த கழுதையின் விலையை விட அதிகமாக செலவாகிற மாதிரியே இருந்தது. அந்த கிணறுமே எப்படியும் மூடப்பட வேண்டிய ஒன்று தான். அது மட்டுமல்ல, அதுவும் வயசான கழுதைங்கிறதுனால அதை காப்பாற்றுறதும் வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணுறாரு. கழுதையோட சேர்த்து இந்த கிணறையும் மூடிடலான்னு முடிவு பண்ணுறாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள உதவிக்கு கூப்பிடுறாரு. எல்லாருமே மண்ணை எடுத்து கிணத்துக்குள்ளே போட ஆரம்பிக்கிறாங்க. கழுதைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அதனால மரண பயத்தில் அலறுது. ஆனால் அதோட அலறல் சத்தத்தை யாருமே கண்டுக்கல. இவங்க தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு அதோட அலறல் சத்தம் நிற்கிது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மண்ணை அள்ளி கொட்டினதுமே கிணத்துக்குள்ளே போய் விவசாயி எட்டி பார்க்கறாரு. அவர் பார்த்த காட்சி அவர் அப்படியே வியப்புல ஆழ்த்திருச்சு. ஒவ்வொரு வாட்டியும் மண்ணை கொட்டும் போது கழுதை தன் உடம்புல இருக்கிற அந்த மண்ணை உதறிட்டு மண்ணை கீழே தள்ளி அந்த மண்ணு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருந்திருக்கு. இப்படியே முயற்சி செஞ்சு பல அடிகள் அது மேலே வந்துருச்சு. இவங்க இன்னும் மண்ணை போட போட கழுதை தன் முயற்சியை கைவிடாம உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி அது மேலே ஏறி நின்று வந்தது. கழுதையோட இந்த இடைவிடாத இந்த முயற்சியால எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வழியா கிணத்தோட விளிம்புக்கே வந்துருச்சு. விளிம்பை எட்டியதுமே சந்தோஷத்துல கணச்சுக்கிட்டு கழுதை ஒரே ஓட்டமா தோட்டத்துக்குள்ள ஓடிடுச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் பல சந்தர்ப்பங்கள்ல இப்படிதான் நம்மளை படுகொலியில தள்ளி குப்பையும் மண்ணையும் நம்ம மேல கொட்டி நம்மளை சமாதி கட்ட பார்க்கும் இந்த உலகம். ஆனா நாம தான் இந்த கழுதை மாதிரி தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியும் செஞ்சு அதை உதறி தள்ளி மேலே வரணும். கீழே விழுந்ததுமே யாராவது கை கொடுத்து தூக்கி விடுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. கை கொடுத்து தூக்கி விடுற கூட்டத்தை விட எட்டி உதைக்கிற கூட்டம் தான் அதிகம். அதனால விழுந்ததும் குதிரை மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு நில்லுங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.